எங்கள் தினசரி அப்பம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கிக் கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, சிறைப்பட்டுள்ள உங்களை உங்கள் சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் விடுவிக்கப் போகிறார். உங்கள் கட்டுகள் அவிழ்க்கப்படும். ஆண்டவர் உங்கள் நுகத்தடிகளை உடைத்து உங்களை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். இனி நீங்கள் அடிமைப்பட்டு போவதில்லை. உங்கள் சத்துருவின் கையிலிருந்து உங்களை விடுவிக்கும்படி ஆண்டவர் உங்களுக்காக இறங்கியிருக்கிறார். கலங்காதிருங்கள், உங்களுடைய விடுதலையின் நாட்கள் நெருங்கிவிட்டது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பிரியமானவர்களே, பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்டு அவருடைய பெரிதான கிருபையால் உங்களை திரும்ப திரும்ப விடுவிப்பார். விசுவாசத்தோடு கூப்பிடுங்கள், விடுதலையை காண்பீர்கள். ஆமேன்.